Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு, ஒரே மந்திரம், தொடர்ந்து உச்சரித்தாலே போதும், பூஜை இல்லை, வழிமுறை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா மகா சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். மூன்றே மூன்று வரிகள் தான் இந்த மந்திரம். இது உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்குமே சீக்கிரமே ஒரு தீர்வை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். வாழ்க்கையில் நிறைய பிரச்ச பிரச்சனைகளால் தொடர்ந்து பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு வர்றவங்க இந்த மந்திரத்தை சொல்லி ஒரே வாரத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு சுமூகமான ஒரு தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பணம், கடன் பிரச்சனை அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்தவித பிரச்சனை, மனக்குழப்பங்கள் அனைத்திற்குமே உங்களுக்கு வந்து ஒரு தீர்வை வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வங்கள் வந்து நம்ம பிரச்சனைகளை வந்து உடனுக்குடனே சரி செய்வதற்கு பல வழிமுறைகளை நம்ம வந்து பின்பற்றுவோம். ஒன்று விரதம் இருப்போம், அல்லது ஏதாவது பூஜைகள் செய்வோம், புனஸ்காரங்கள், பரிகாரங்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, எதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாடுகளை நம்ம செய்வதன் மூலம் அது வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான் மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லுவது சொன்னாலே போதும், எளிதில் உங்களுடைய வேண்டுதலோ உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வோ கண்டிப்பாக விரைவிலேயே கிடைக்கும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். விளக்கேற்றி தான் நம்ம வந்து வழிபட்டு பூஜையெல்லாம் செய்யும் பொழுது தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு திடீர்னு இப்போ ஒரு பிரச்சனை, அதுலேருந்து உடனே நம்ம வெளியில் வரணும், ஒரு ஆறுதல் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், இந்த பிரச்சனையிலேருந்து என்னையை காப்பாற்ற யாராவது வருவாங்களா அப்படின்னு தவிக்கும் பொழுது இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கணக்கில்லாமல் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாலே அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். முதல்ல அந்த மந்திரத்தை நம்ம பார்த்துட்டு இதை எதற்கெல்லாம் நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்றத பார்த்துடலாம். உங்களது கஷ்டத்தை, கடன் பிரச்சனைகளை, பண பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான, உச்சரிப்பதற்கு ஈஸியான ஒரு மந்திரம். ஆனால் பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும், எத்தனை தடவை வேண்டுமானாலும் சொல்லலாம். அதாவது அதாவது நீங்கள் வெளியில் இருக்கும்போது, வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து இப்போ சமையல் கட்டில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அப்போ சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி உங்களுக்கு நடக்கணும்னா இதை வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் இது வந்து சீக்கிரமே உங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து நடத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மந்திரம்தான். எதை நினைத்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக விரைவில் நடக்கும்.
ஆனால் இதை வந்து நீங்கள் மூன்று முறை சொன்னால் போதும், ஒரு ஏழு முறை சொன்னால் போதுமா அப்படின்லாம் நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு சொல்ல சொல்ல உங்களுக்குள் ஒரு வந்து ஒரு உச்சாடன உச்சாடனம் செய்ய செய்ய இதை வந்து ஒரு மெருகேற்றி ஒரு சக்தியை வந்து ஏற்றி இது வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கும். இதை எத்தனை தடவை சொல்கிறீர்களோ அத்தனை வந்து உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு விஷயம் நடக்கும். இது வந்து இப்போ பொதுவாக சொல்வார்கள், ஆயிரம் முறை லட்சம் முறையெல்லாம் சொன்னால் என்ன கேட்குறோமோ அது வந்து எவ்வளோ சீக்கிரம் சொல்கிறீங்களோ அது உடனே நடக்கும் அப்படின்னு. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தீபத்தை, நெய் தீபத்தை ஏற்றி கூட நீங்கள் வைத்து விட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். ஒரு நல்ல நாளாக பார்த்து, நாள் நேரம் கிழமை அப்படின்லாம் கிடையாது. உங்கள் திருப்திக்கு ஒரு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து நீங்கள் வந்து சொல்லிக்கொண்டே இருங்கள் இந்த மந்திரத்தை. இப்போது திருமண தடை வந்து உங்களுக்கு இருக்குது, நீங்கள் வந்து திருமணம் ஒருவரை வந்து திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதில் வந்து தடங்கள் இருக்குது. விரும்பிய ஒரு திருமணம் நடக்கவும் அந்த தடைப்பட்டு கொண்டே இருக்கின்ற அந்த திருமணம் நடைபெறவும், அந்த பெண்ணுக்கு வரன் கிடைக்காமல் மாப்பிள்ளைக்கு பெண் கிடைக்காமல் நிறைய பேர் வந்து ஒரு தடங்களாகவே இருக்கும். அவர்கள் அந்த மாப்பிள்ளையோ அந்த பெண்ணோ வந்து விரும்பியபடி அந்த மன வாழ்க்கை அமைவதற்கு இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ சொல்லிக்கிட்டே வாங்க. எவ்வளவு விரைவில் நீங்கள் வந்து இதை பல முறை சொல்லுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சீக்கிரமே அந்த வாழ்க்கையோ அந்த பிடித்த அந்த திருமண வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அதே போல் இப்போ ஒருவர் வந்து நம்ம வீடு கட்டணும், ஏதாவது தொழில் தொடங்கணும், அல்லது ஒரு சொத்தை வந்து நம்ம வந்து பூமி பூஜை போடணும், ஆனால் அது வந்து தடங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, அதை வந்து ஸ்டார்ட் பண்ணவே முடியலை. ஏதாவது வீடு கட்டணும்னு நினச்சாலே அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, பூமி பூஜையே போட முடியல அப்படின்ற மாதிரி இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை ஒரு ஒரு வாரம் நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. அந்த தடைகள் அனைத்தும் உடைந்து உங்களுக்கு அந்த வீடு கட்டுவதற்கான அந்த பூமி பூஜையோ அல்லது ஒரு சொத்தை வந்து நீங்கள் அது உங்களுக்கு சாதகமாக வருவதற்கோ இந்த வார்த்தை, இந்த மந்திர வார்த்தை உங்களுக்கு வந்து உதவி செய்யும். அதே போல் பெண்கள் வந்து இந்த கணவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பொழுது அல்லது நம்மளது அந்த திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை, பிரிந்த கணவன் மனைவிகள் அனைவருமே இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த தீர்க்க சுமங்கலி யோகமும் கிடைக்கும். பிரிந்தவர்கள் மீண்டும் சேரும் ஒரு அந்த நல்ல நாளும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வந்துவிடும்.
அதே போல் பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, இப்போ பணமே வர கையில் பணமே தங்க மாட்டேங்குது, சம்பளம் வந்து எங்களுக்கு வாய்க்கும் வயிற்றுக்குமே பத்தலை, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, எக்கச்சக்கமான கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மந்திரம் ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக கடன் பிரச்சனைக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டே வாங்க. எப்பேற்பட்ட எவ்வளவு அந்த பெரிய கடன்களையும் உங்களுக்கு சீக்கிரமே வந்து அடைக்கக்கூடிய ஒரு நல்ல வழியை வந்து இந்த மந்திரம் வந்து காட்டும். உங்கள் வீட்டில் யாரோ யாருக்காவது உடல்நிலை தொடர்ந்து சரியில்லாமல் போகுது, உங்கள் குழந்தைகள் வந்து படிக்க சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி இருப்பவர்களும் தாராளமாக இந்த பிர மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே வரலாம். அதே போல் அந்த பணம் வந்து உங்ககிட்ட இருந்து யாராவது வாங்கிட்டு உங்களை ஏமாற்றிட்டாங்க, அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வரணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அவர்கள் பெயரை நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல் சொல்லலாம். மேலும் இந்த தொழிலில் உங்களுக்கு வியாபாரம் சரியாக நடக்கலை, ஏதாவது கடையோ ஆஃபீஸோ அல்லது எதை எந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து வருமானம் வந்து பெருக மாட்டேங்குது, நஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்களும் இதை வந்து நீங்கள் அந்த வே அந்த இடத்துல உட்காந்து தொழில் பண்ணுற இடத்துல இதில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பெரிய மாற்றம் வந்து ஏற்படும். வேலை தேடுபவர்கள், முக்கியமாக வேலை தேடி நிறைய பேர் நிறைய இடத்துக்கு அலைஞ்சிட்டே இருப்பாங்க. அவங்க படிப்புக்கு ஏற்ற வேலை, அந்த ஊதியம் இதெல்லாம் வந்து கிடைக்காமல் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது சீக்கிரமே உங்களுக்கான அந்த வேலை வந்து உங்களுக்கு அமைந்துவிடும். உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் நம்ம சொன்ன மாதிரி என்ன பிரச்சனை இருக்கோ இதை வந்து விடாமல் இந்த ஒரு மந்திரத்தை பிடித்து கொள்ளுங்கள். விடாமல் சொல்லிக்கிட்டே வாங்க. அந்த பிரச்சனை அனைத்துமே சீக்கிரமே வந்து சரியாகும். ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லிட்டு ஒரு வாரம் சொல்லிட்டு எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது. மனம் தளராமல் நீங்கள் வந்து இதை உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் சொல் சொன்ன அந்த மந்திரம் உங்களுக்கு வந்து வீண் போகாது. நிச்சயமாக நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.